வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய சுவாரஸ்யமான தகவல் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல இன்றைய எபிசோட்ல மனோஜுக்கு மொட்டை கடுதாசி போட்டது யார் என்று கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன் என முத்து சவால் விடுகிறார். அதை கேட்டு ஷோக்காகும் ரோஹிணி அவர் தோழி வித்யாவை வைத்து முத்துவை சிக்கலில் மாட்டிவிட பிளான் போடுகிறார். ஆனால் வித்யாவும் முத்துக்கிட்ட மாட்டினா அவ்வளவுதான் என பயந்து மறுக்கிறார். ஆனால் ரோஹிணி நீ எனக்காக இதை செஞ்சுதான் ஆகணும் என கூறி அவரை வற்புறுத்த அவரும் சரி என்று சம்மதிக்கிறார். மற்றொரு புறம் முத்து மனோஜ் சொன்ன கோவிலுக்கு சென்று அந்த சாமியார் யார் என்று தேடுகிறார். அப்போது முத்துவுக்கு தெரிந்த ஒரு நபர் என்ன இந்த பக்கம் என்று கேட்க சாமியார் பற்றி முத்து கூறுகிறார். உடனே இந்த சாமியாரானு பாரு என இப்பதான் போலி சாமியார்னு சொல்லி மக்கள் அடிச்சு இழுத்துட்டு போனாங்க என கூறி வீடியோ ஒன்றை காட்டுகிறார். அதை பார்த்ததும் பி ஏ தினேஷ் என்பதை முத்து கண்டுபிடித்து விடுகிறார். பின் முத்துவுக்கு போன் செய்யும் வித்யா சவாரிக்கு அழைக்கிறார். முத்துவும் அவரை ஏற்றி செல்கிறார். அப்போது வித்யா வேண்டுமென்று அவரின் போன் சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு என் போனில் சார்ஜ் இல்லை, உங்க போனை கொஞ்சம் தர முடியுமா என கேட்கிறார். உடனே முத்துவும் கொடுத்து விடுகிறார். அது அதில் சத்யா வீடியோவை பார்த்த வித்யா அவருக்கு ஷேர் பண்ண முயற்சி செய்கிறார். அந்த சமயத்துல சரியாக மீனா போன் செய்கிறார். உடனே முத்து அதை என் பொண்டாட்டி அவளுக்கு தான் நான் இந்த ரிங்கிங் டோன் வச்சிருக்கிறேன் என கூறி போனை வாங்கி விடுகிறார். முத்து போன் பேசி முடிப்பதற்குள் வித்யா இறங்க வேண்டிய இடம் வந்து விடுவதால் அவர் இறங்கி விடுகிறார். பின் ரோஹிணிக்கு போன் செய்து நடந்ததை கூற அவர் கடுப்பாகிறார். மேலும் தினேஷ் தான் கடுதாசி போட்டார் என்பதை முத்து கண்டுபிடித்த விஷயத்தையும் வித்யா கூற ரோஹிணி அதிர்ச்சி அடைகிறார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இனி இனி என்ன நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி. யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.